ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த பன்னீர் வந்து பன்னீர் வச்சு நம்ம ஒரு புலாவ் பண்ண போகிறோம். பன்னீர் பிரியாணி, பன்னீர் புலாவ் எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு கப் ரைஸ், பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஊறின்னு இருக்குது. இதுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு ரெ ஒரு மூணு வெங்காயம் இப்போ நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்த புதினா, அப்புறம் வந்து பச்சை மிளகா இப்படி கீறி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ் வந்து சோயா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போடலான்னு இருக்கேன். குட்டி குட்டி சோயாவாக இருக்குது. இதில் தண்ணியில் போட்டு, கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன போடலான்றது பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து சோயா வந்து இது இது காலைல சிக்ஸ்டி ஃபைவ் தான் போட போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எல்லாம் பரட்டி வச்சுட்டு இது ஊறி நிற்கும். நம்ம அதுக்குள்ளே நம்ம பிரியாணி தாளிச்சிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் இதில். அப்புறமேற்பட்டு இந்த வெறும் மிளகாத்தூளில் அது போட்டுக்கலாங்க. ஒரு மூ மூணு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க வெறும் மிளகாத்தூள். இது ரொம்ப குட்டி ஸ்பூனாக இருக்குது, அதனால் இது வந்து. அப்புறம் வந்து தனியாத்தூள், மிளகாத்தூள் போட்டால் தனியாத்தூள் வந்து ஒரு ஒன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூனுங்க. அப்புறம் கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன். அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவும் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ தயிர் ஊற்றிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தயிர் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஊறட்டும். நம்ம அப்புறம் பிரியாணி தாளிச்சிக்கலாம். எல்லாத்துக்கும் நல்லா கோட்டாக வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் கலர் எல்லாம் எதுவும் போடலைங்க. இந்த மிளகாத்தூள் இருக்கிற கலரு நல்லா ஃப்ரை ஆகி வரும். நம்ம வேணும்னா இந்த ஸ்டேஜில் நம்ம கலர் போட்டுக்கலாம். நான் போடல, வெறும் மிளகாத்தூள் தான். இது ஊறட்டும். இப்போ நம்ம பன்னீர் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை பற்ற வச்சுட்டாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டும். இப்போ வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, இந்த மராட்டி மொட்டு, அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு ஏலக்காய், க கிராம்பு நாலஞ்சு, ஏலக்காய் ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கெல்லாம் உப்பெல்லாம் போடலைங்க நான். அப்படியே அது டைம் எடுத்து வதங்கினா தான் அதோடைய ஃப்ளேவர் நல்லா இறங்கி வரும். நம்ம சீக்கிரம் வாங்க உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும், டேஸ்ட் அவ்வளோ கொடுக்காது. அதனால நான் அப்படியே அதுவாக வதங்கட்டோன்னு விட்டுருவேன். உப்பெல்லாம் போடல. பிரியாணி செய்யும்போது மட்டும் இப்படி செய்யுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணணுங்க. எது ஒன்றுமே நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணணும்னா சூப்பராக வரும் பிரியாணி கூட. எல்லாருக்குமே சொல்கிறேங்க, எல்லாருமே எந்த வேலையிலையுமே நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணோம்னா அது சக்ஸஸ் தாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம ஏனா தானோன்னு பண்ணோம்னா அதே மாதிரி சரியாக வராது. இப்போ நம்ம இந்த பக்கம் கடாய் வச்சுருக்கேன். க காயிட்டோம், தண்ணியாக இருக்குது, காயிட்டோம். இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பன்னீர் வந்து ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடிக்கடி நம்ம இப்படி கலரி கலரி விட்டோம், போட்டதும் அப்படியே விட்டுட்டோம்னா அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் நம்ம கலரி கலரி விட்டுருந்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ மாமூலாக நம்ம சிக்கனுக்கு மட்டனுக்கு போடுற மாதிரி வெங்காயம் போடாமல் இதுக்கு கொஞ்சம் தூக்கில் தான் போடணும். ஏன்னா இந்த பன்னீரில் வந்து எதுவும் அவ்வளோ டேஸ்ட்டு அந்த இது எடுத்து கொடுக்காது. அதே நீங்கள் மட்டன்லேயோ சிக்கன்லேயோன்னா அதுலேருந்து வாட்டர் வரும், அது கொஞ்சம் கிரேவி வரும் நம்மளுக்கு.
இன்னும் அதோடைய டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நம்ம ரைஸுக்கு. ஏன்னா இதில் எதுவும் டேஸ்ட்ன்றது நம்ம மசாலா போடுற மசாலா கொஞ்சம் மட்டனுக்கு சிக்கனுக்கு போடுறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். வெங்காயம் கூட அதிகமாக தாங்க போட்டிருக்கிறேன். அதுக்கு போடுறது ஒரு மூணு வெங்காயம்னா நம்ம இதில் நாலு வெங்காயம் அப்படி ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் கூட போட்டுக்கணும்னா நல்லாயிருக்கும். அதே மட்டனுக்கு சிக்கனுக்கு நம்ம வெங்காயம் கம்மி பண்ணி செஞ்சால் கூட அந்த அது நல்லா வந்துடும். எப்படி பண்ணாலும் அது நல்லா வந்துடும். இப்போ வந்து இது நல்லா காஞ்சிடுச்சு. இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அடி கனமான பாத்திரம் வைக்க சொல்ல இது வந்து அப்படியே பிடிச்சிக்காது. நீங்கள் அடி கனமாக பாத்திரம் இல்லைன்னா பிடிச்சிக்கும் பிடிச்சிக்கும் அது நம்ம சுரண்டி சுரண்டி தேக்கி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுலன்னா ஒட்டவே ஒட்டாது. நம்ம இதில் ஆட் ஆயில் வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம இந்த பன்னீர் போட்டுக்கலாம். இடையில இடையில இதுவும் நம்ம கலரி விட்டுடணும். இதுக்கும் நம்ம இதுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக இதுக்கு இதுக்குடைய ஃப்ளேவருக்காக நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூளுங்க. என்ன நிறைய போடுறேனே அப்படின்னு நினச்சிப்பீங்க. இது சின்ன ஸ்பூன், அதனால தான் நான் போடுறேன். நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு. அப்புறம் சீரகத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூனு. அப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக, இந்த பன்னீருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம இப்படி பண்ணுறப்போ இதில் கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும்.
ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப இது போட்டு கிண்டிக்கினே இருக்கக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டோன்னே இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் இப்போ இந்த பக்கம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் வதங்குச்சுன்னா போதுங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ஒரு லைட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தாலே போதும், ரொம்ப கறி விடக்கூடாது. இதில் நம்ம புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். சிக்கனுக்கு மட்டன் போடுறதை விட இது கொஞ்சம் கூடுதலாகவே போடுங்க. புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா போட்டுருக்கிறேங்க. இப்போ வர பச்சை மிளகாலாம் அவ்வளோ காரமே கிடையாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். அப்புறம் இதில் நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. அப்புறம் தயிர் போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் கப்பு தயிர் ஊற்றிக்கிறேங்க. ஒரு நூறு எம்எல் இருக்கும் தயிர். அப்புறம் இது பிரியாணி மசாலாங்க. பிரியாணி மசாலான்னா கடையில் வாங்கினது கிடையாது, நானாகவே ஓனாகவே இடிச்சது, வீட்லேயே ரெடி பண்ணது, ஹோம்மேட் தான். இதில் வந்து பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து ஏலக்காய், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் வேறு எந்த ஸ்பைசஸும் போடல நான், அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பன்னீர் போடலாம். ஆனால் அது மெத் ரொம்ப சாஃப்டானதுனால லாஸ்ட்டாக போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு கலருக்காக நான் வேறு எந்த கலரும் சேர்க்கல இதில். நெய் வேணும். நான் எண்ணெய் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நெய் போட்டேன், எண்ணெய் போட்டேன் இல்லைங்களா? அப்போ கூட நீங்கள் வேணால் ஒரு நாலு ஸ்பூன் நெய் நெய் போட்டிங்கன்னா கூட அதோடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காதுங்க நெய், அதனால தான் நான் போடல. நான் அரை கிலோ ரைஸ் எடுத்தேங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு கப் ரைஸு, ரெண்டு கப்புக்கு நம்ம மூணு தண்ணி ஊற்றிக்கணும். ரெண்டு மூணு தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க நம்ம.
நம்ம உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். கொதிக்கிட்டோங்க. தண்ணி தண்ணியும் அரிசியும் ரெண்டும் சேர்ந்தா மாதிரி வரணும். அப்போ வந்து நம்ம நம்ம இது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பன்னீர், அதில் போட்டுக்கலாம். இந்த அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் தோசைக்கல் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். தம் போட அரிசி போட சொல்ல தண்ணி மேலுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி தண்ணி எல்லாம் சேர்ந்து மாதிரி ஒரு லெவலுக்கு வந்துச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த பக்கம் கேஸ் பற்ற வச்சுக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இது ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம இந்த பன்னீர் எல்லாம் இதில் போட்டுக்கலாம். அரிசி தண்ணி எல்லாம் சேர்ந்தாப்புல வந்துடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் போட்டுடலாம். இது டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு திறக்கவே கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ வந்து ஸ்லோ பண்ணிக்கலாங்க. இது டுவெண்ட்டி மினிட்ஸ் திறக்கவே கூடாது. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து தான் ஓப்பன் பண்ணணும். அப்புறம் பார்க்கலாங்க. இது இப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். சோயா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம்.
Twenty minutes later.
Of பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து தாங்க திறக்கிறேன். இப்போ எப்படி வந்துருதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், இப்படி குச்சி குச்சியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்துருக்கு பிரியாணின்னு அர்த்தம். இதில் வந்து ஃப்ரை பண்ணி வச்ச இந்த கேஷ்யூ நட்ஸ் போட்டுக்கலாம். இதில் நல்லா ஒரு சூப்பராக வந்துருக்குதுங்க. செம்மையாக இருக்குது. நல்லா அந்த வாசமே அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம பிரியாணி மசாலா எல்லாம் போட்டோம் இல்லையா, நல்லா அது மசாலாவை கொஞ்சம் தூக்கில் தான் போட்டிருக்கிறோம். இதுக்கு செம்மையாக இருக்குது. அந்த பன்னீர் கூட உடையில பாருங்கள், பன்னீர் கூட உடையில, இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பன்னீர் கூட உடையில, நல்லா சாஃப்டாக இருக்குது பன்னீர் கூட. பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போது அவ்வளோதாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்குது. சூப்பராக இருக்குதுங்க பிரியாணி. பிரியாணி மாதிரியே இருக்குங்க. சேம் அதே மாதிரி இருக்கும். நம்ம இதை விட பிரியாணிக்கு போடுறத விட கொஞ்சம் மசாலா நம்ம தூக்கலாகவே போட்டிருக்கிறோம் இதுக்கு. இந்த பன்னீரும் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.